Hi friends, welcome to GP சமையல். இன்றைக்கி mutton gravy எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கோம், 400 கிராம் சின்ன வெங்காயம், 4 தக்காளி, புதினா கொத்தமல்லி தழை. இதெல்லாம் அரைக்கிறதுக்கு முந்திரி, சின்ன சீரகம் கொஞ்சம், பெருஞ்சீரகம், கசகசா, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு, இவ்வளோதான் தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கசகசா, முந்திரி எல்லாம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அரைக்கிறது வறுத்ததை அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தனியாக சேர்த்துக்கலாம். புதினா இதையெல்லாம் சேர்த்து மொத்தமாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். எண்ணெய் சூடேறினோன்னு பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சம். வெங்காயம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போன உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள். எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்க வேண்டியதான். மசாலா ஐட்டம் சேர்த்து நல்லா எல்லாம் நல்லா வதங்கின உடனே அரைச்சி வச்ச விழுதெல்லாம் போட்டுக்கலாம். முந்திரி, கசகசா, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் வறுத்தது எல்லாம் அரைச்சி மசாலா கசாலா எல்லாம் போட்டோன்னா நல்லா கெட்டியாக சூப்பராக வந்துருக்கு பாருங்க. நம்ம இனிமேல் மட்டன் சேர்த்துக்கலாம்.
தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. சரி, மட்டன் வேகிறதுக்கு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். 5 விசில் விட்டாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். mutton gravy சூப்பராக வந்திருக்கு. கறி நல்லா வந்திருக்கு, நல்லா சூப்பராக வந்திருக்கு. mutton gravy ready. நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு வச்சு அப்படியே இதே மாதிரி நாங்கள் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.